ராவண மனசு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து கன்னி ராசிக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு நான் பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி கன்னி ராசினா யாருன்னு பார்க்குறோம். கன்னி ராசி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு செல்ஃபிஷ் மாதிரியான ஒரு பர்சனாலிட்டிங்க. ஆனால் என்ன அப்படின்னா, இவங்க எப்பயுமே தன்னை சுற்றி ஒரு பெரிய கூட்டத்தை வச்சிருப்பாங்க. எப்பயுமே கல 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 கலன்னு இவங்க வந்து நிறையா வந்து அடுத்தவங்களை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ரெண்டு கூட்டம், ஒரு பெரிய ஒரு கூட்டத்தூள்ல எத்தனை பேர் உள்ள யாரோட யார் அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் இவங்க ஒருத்தர் தான் எல்லாரோடையுமே பேசிட்டு இருக்கிற ஒரு கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. இவங்களோட அந்த நகைச்சுவை உணர்வு இருப்பாங்கன்னா, அந்த அடுத்தவங்களை சிரிக்க வைக்கக்கூடிய கண்டென்ட் கேட்டு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக எல்லாமே ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்தீங்கன்னா யாராலுமே முடிக்க முடியாதுன்னு சொல்கிற விஷயத்த ஒருத்தரால் முடிக்க முடியும்னா அது கன்னிராசியாக தாங்க. ஒருத்தரால் ஒரு ப்ராடக்டை வந்து சேலே பண்ண முடியாத, அந்த ப்ராடக்ட்டு டவுன் ஆகிடும்னா அதில் க்ரியேட்டிவான ஐடியாஸை கொண்டு வந்து திங்க் பண்ணி இன்சர்ட் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி சேல் பண்ணி கொடுக்குற கேப்பபிலிட்டி அவங்களுக்கு மட்டும் தான் உண்டுங்க. ஜென்ரலாக கன்னிராசி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர புத்திசாலின்னு சொல்லுவோம். அவங்க புத்திசாலி குணம் வந்து அடுத்தவங்களை வாவ் அப்படிங்கிற ரேஞ்சில் பார்க்க வைக்கும். அவங்கள மாதிரியான ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுற கேப்பபிலிட்டி யாராலையுமே இருக்க முடியாதுங்க. அவங்கள வந்து களஞ்சியம்னு கூட சொல்லுவோம். நிறைய விஷயங்களை வந்து சேகரித்து வச்சிருப்பாங்க. எந்த டாபிக் கொடுத்தீங்கன்னாலும் அதோட எக்ஸ்ட்ரீம் இன்டெப்த் வரைக்கும் கூட பேசக்கூடியவங்க. ஒரே ஒரு இவங்களோட பெரிய சேலஞ்ச் என்ன, இவங்க ஒரு வீடியோ கேம் அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னா அந்த வீடியோ கேமோட அடி எண்டு வரைக்கும் உள்ள பூந்து பார்ப்பாங்க. மற்ற எந்த விஷயத்தை பற்றியும் பெருசாக யோசிக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து இவங்களுக்கு ஜாப்ல ஒரு பெரிய ப்ளஸ்ஸான ஒரு விஷயம் கூட. அவங்க வேலை பார்க்குற இடத்த ரொம்ப 100% இறங்கி நின்னு வேலை பார்ப்பாங்க. தன்னால தான் அந்த கம்பெனியை ரன் பண்ணுதுங்கிற ரேஞ்சில் பேசக்கூடிய ஒரு அமைப்பினர் தான் அந்த கன்னிராசி. ரொம்ப ஒரு சாஃப்டானவங்க. இந்த பழி வாங்குறோம், அப்புறம் வந்து அடுத்தவங்க மேலே கர்வம், பொறாமை, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இல்லாத ஒரு பர்சனாலிட்டி யாருன்னா கன்னிராசி. ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு கேரக்டருங்க. எல்லாரோடையும் வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய ஒரு கேரக்டர், யாரோடையும் அதிகமாக சண்டை போடாத ஒரு கேரக்டருங்க. இந்த மாதிரியான கன்னிராசிக்கு இந்த 2025 எப்படி இருக்குது இதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 3 மேஜரான கிரகங்கள்ங்க, 4 கிரகங்கள்ங்க. குரு, ராகு, கேது அண்ட் சனி. இந்த 4 பேரோட பயிற்சி தான் வந்து மேஜராக இருக்க போகுதுங்க. சனி பகவான் வந்து மார்ச் மாதம் எண்டில் வந்து மாறுறாரு. மற்ற 3 பேரும் வந்து மே மாசத்துல வந்து மாறுறாங்க. இப்போ சனி பகவான் இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார் அப்படின்னா 6வது இடத்துல இருந்தாருங்க. 5க்கும் 6க்கும் உடையவர். 5ஆம் இடம்னு பூர்வ புண்ணியஸ்தானம், மனசு, காதல், இது சம்மந்தப்பட்ட குழந்தை, இது சம்மந்தப்பட்ட கிரகம் வந்து 6ஆம் இடத்துல இருந்தார். இப்போ அங்கேருந்து 7ஆம் இடத்துக்கு போயிருக்காங்க. அதே மாதிரி குரு வந்து இவருக்கு 4க்கும் 7க்கும் உடையவர். 4ஆம் இடம்ங்க வண்டி, வீடு, வாகனம். அதே மாதிரி 7ஆம் இடம்ங்கிறது வந்து மனைவி, ஃப்ரெண்ட்ஸு, சூழ்நிலை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 9ஆம் இடத்துல இருந்துட்டு இருக்காரு. மே மாதம் வந்து அவர் வந்து 10ஆம் இடத்துக்கு போறாரு. ராகு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்காரு. அதே மாதிரி ஜென்மத்துல கேது இருக்காருங்க. இப்போ எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா மார்ச் மாதம் வரைக்கும், மார்ச் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு எதிரிங்கிற ஒருத்தன் இருக்கவே மாட்டாங்க. எதிரியை வந்து அடிச்சு துவம்சம் பண்ணி பயந்து ஓடக்கூடிய லெவலில் கன்னிராசிக்கு முன்னாடி எதிரிகள் வந்து காணா போயிடுவாங்க. அந்த லெவலில் இருப்பாங்க. அதே மாதிரி உங்களோட கடன் எல்லாமே வந்து கட்டுக்குள்ள தான் இருக்கும். கடன்லாம் வந்து கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது. ஓடி போனவனுக்கு 9ல குரும்பாங்க. ரொம்ப பாக்கியமான இடத்துல, நல்ல ஃபேவரான இடத்துல தான் குரு இருக்கிறாரு. என்ன ஒன்று 7ல ராகுங்க.
ஜென்மத்தில் கேதுங்க. ஜென்மத்தில் கேது இருக்கும், மென்டல் ப்ரெஷர் ஹெவியாக கொடுத்துருப்பாருங்க. தேவையில்லாத கன்ஃபியூஷன், தேவையில்லாத எண்ணங்களை வந்து ரொம்ப சுருக்க வைக்கிறது, ஆன்மீக நாட்டம் ஜாஸ்தி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய கொடுத்துருவாங்க. திங்கிங்லாம் வந்து அந்த மாதிரி இருக்கும். இப்போ 7ல் ராகு அப்படிங்கும்போது 7ஆம் இடம்ங்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்பை ஜாஸ்தி பண்ணியிருக்கலாம். பட் 7ஆம் இடத்துல பிரச்சனைகளையும் கொடுத்துருப்பாருங்க. இப்போ அந்த ராகு வந்து அங்கேருந்து 7ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு வராரு. இப்போ இந்த மார்ச் மாதம் எண்டுலேருந்து ஒரு மே மாதம் பாதி வரைக்கும் வந்து ஏன்னா சனி அண்ட் ராகு ரெண்டு பேருமே இருக்க போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காதலில் பிரச்சனை, மனைவியோட எக்கச்சக்க பிரச்சனைகள், அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் உள்ள சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்திங்க. கேது ஜென்மத்துல இருந்து அங்கே சனி வேற 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால நல்ல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே இருக்கும். பட் குருவோட 5ஆம் பார்வை வந்து ராசி மேலே போயிடுறதுனால இந்த ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ குரு வந்து மே மாதம் வந்து இப்போ 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு மாறுறாங்க. 10ஆம் இடத்துக்கு மாறும்போது பதவி போய்டும், உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க எப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பயமுறுத்திட்டு இருப்பாங்க. பட் குரு வந்து உங்களுக்கு வந்து 4 7க்கு முடியவங்க 10ஆம் இடத்துக்கு மாறுறாரு. 10ஆம் இடம்ங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பதவி மாற்றமோ, இடம் மாற்றமோ, இல்லை ஒரு ப்ரொமோஷனோ ஏதோ ஒன்று. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ப்ரொமோஷன் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. எப்பேற்பட்ட ப்ரொமோஷன் தான் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மெயினாக வெளி ஸ்டேட்டு, வெளி மாநிலம், அந்த வெளியூர் இந்த மாதிரி இடத்துலலாம் உங்களுக்கு ஜாப்ல சான்சஸ் கிடைச்சுன்னா கண்ணை மூடிட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து குரோத்தாக தான் அமையும். ஏன்னா 10ஆம் இடம் கர்மஸ்தானத்தை வந்து குரு வந்து குருங்கிறது ஒரு பெரிய நல்ல பிளானட்டுங்க. ஆக்சுவலாக அவர் உங்களுக்கு எப்பயுமே கெடுதல் பண்ணுற மாதிரி தெரிஞ்சாலும் வந்து கெடுதல் பண்ண மாட்டார். இது பின்னாடி வந்து ஒரு நல்ல வெல் செட்டிலான ஒரு கண்டிஷனுக்கு தான் உங்களுக்கு கொண்டு போய் வைக்க போறாரு. கொஞ்சம் ஜாப்ல கொஞ்சம் அழுத்தங்கள் இருக்கலாம், பட் இருந்தாலுமே அது வந்து நல்ல பொசிஷனுக்கு தான் உங்களுக்கு போக போகுது. அதனால கண்டிப்பாக அதை எடுத்துக்கோங்க. இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துலேருந்து உங்களோட 2ஆம் இடத்தை பார்க்க போறாருங்க. 2ஆம் இடங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். உங்களோட வாக்கு நல்லா இருக்கும், மணி நல்லா இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல நல்ல ஒற்றுமை எல்லாமே இருக்குங்க. அங்கேருந்து திரும்ப குரு தன்னோட 7ஆம் பார்வையா உங்களோட 4ஆம் இடத்தை பார்க்க போறாரு. 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம்ங்க. அம்மாவுக்கு உடல்நிலை கொஞ்சம் சரியில்லைன்னா சனி 10ஆம் பார்வையா 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு படுத்தலாம். அந்த இடத்தெல்லாம் வந்து சனி குருவோட பார்வை வந்து கொஞ்சம் கியூர் பண்ணுங்க. வண்டி வந்து பழைய வண்டி நீங்கள் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டியில பழுது அடையிறதுக்கு ஏன்னா சனியோட பார்வை இருக்கிறதுனால வண்டியில ரிப்பேர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக வண்டியில ரிப்பேர் வந்தால் கண்டிப்பாக பண்ணிடுங்க, ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆகும். அதே மாதிரி குருவோட 9ஆம் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட 6ஆம் இடத்துல வருது. 6ல வந்து ராகு இருக்கிறார். ராகு அப்படிங்கும்போது விருத்திங்க, ஒரு இடத்த வந்து விருத்தி பண்ணுவார். ராகு 6ஆம் இடத்துல வந்து ராகு அண்ட் கேது எப்பயுமே வந்து என்ன பண்றாங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி பண்ணுவாங்க, திடீர்னு கம்மி பண்ணுவாங்க. ராகுனால விருத்தின்னு அர்த்தம். இப்போ 6ஆம் இடங்கிறது உங்களுக்கு என்னங்க? கடன், நோய், எதிரி. இந்த இடத்த வந்து விருத்தி பண்றதுக்கான வாய்ப்பு, உங்களோட கடனை ஜாஸ்தி பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு, உங்களோட எதிரிகளை ஜாஸ்தி பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு, நோயை ஜாஸ்தி பண்றது. பட் அந்த இடத்த குரு பார்க்கும்போது அது எல்லாமே கண்ட்ரோல்டாக இருக்கும். Plus at the same time வந்து உங்களுக்கு 6ல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்திங்க. உங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு, யாராவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்திங்க. அதே மாதிரி கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறாங்க. 12ஆம் இடம்ங்கிறது விரயம் அதெல்லாம் சொல்லுவாங்க. பட் வெளிநாடு தொடர்பு உங்களுக்கு நிறைய கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்துக்கு கேது போய் உட்காரதுனால ஆன்மீக சுற்றுப்பயணம் நிறையா போவீங்க. உங்களுக்கு பிடிச்ச கோயில்களுக்கு நீங்கள் நிறையா வந்து பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. சனி தன்னோட 7ஆம் இடத்துலேருந்து 3ஆம் பார்வையாக அவங்க 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியங்கள் கொஞ்சம் குறைகள் வரலாம், அப்பாவுக்கு கொஞ்சம் மனஸ்தாபம் வரலாம், அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போகலாம். சனி 7ஆம் பார்வையாக டைரெக்டாக நேரம் உங்களோட ஜென்மத்தையே பார்க்கறதுனால உங்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா வந்து சனி 7ஆம் இடத்துலேருந்து பார்க்கறதுங்கிறது உங்களுக்கு சனி 5ஆம் அதிபதியாகவும் போயிடுறாருங்க. 5ஆம் அதிபதி 7ல இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும், ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி 10ஆம் பார்வையை 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. ரொம்ப 4ஆம் இடம் அம்மா கொஞ்சம் உடம்பு படுத்தல் எல்லாமே இருக்கும். குருவோட பார்வை அந்த இடத்துல விழுந்துடுறதுனால நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இருக்காது. இந்த தடவை வந்து கன்னி ராசி கொஞ்சம் சேஃப் தாங்க. போன தடவை வந்து 6ல் இருக்கும்போதே உங்களுக்கு வந்து சேஃப் தான். 5ஆம் அதிபதி 7ல இருக்கிறாரு. உங்களுக்கு குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி பிறக்கிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட், அதாவது ஐவிஎஃப் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. அதே மாதிரி திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களோட 5ஆம் அதிபதி தான் 5ஆம் அதிபதியும் காதல்னு சொல்லுவோம். உங்களோட காதல் வந்து கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சின்ன பிரச்சனையோட கை கூடும். அதே மாதிரி கல்யாணம் அப்படிங்கிறது வந்து சின்ன சின்ன அந்த பொண்ணை நீங்கள் ஏற்றுக்கிறது, அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை சின்ன சின்ன பிரச்சனை. ஏன்னா சனி வந்து 7ஆம் இடம் இருக்கு, பிரச்சனை. ஆனால் கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா 5ஆம் அதிபதிங்கிறதுனால உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு, 6ஆம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால சின்ன பிரச்சனைகளை கொடுத்து உங்களை கடன் வாங்க வச்சு சின்னதாக இது பண்ணி உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சாரு. ஆனால் எப்பேற்பட்ட பெண் கிடைச்சாலும் உங்களுக்கு நல்ல பெண்ணாகவும் நல்ல கணவனாகவும் தான் இதில் வந்து அமைவார். உங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி தொழில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களோட இந்த 6ஆம் இடத்தை வந்து பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் சனியும் சேர்ந்துருக்காங்க. சுக்கிரன் வந்து பெண் கிரகம், 2, 9 கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல போயிருக்கிறார். ஸோ அதனால பெண்கள் சம்மந்தப்பட்ட வேலைகள் நீங்கள் எது பண்ணீங்கனாலும் அது வந்து பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. சாரி பிஸ்னஸ், பர்ஃப்யூம் பிஸ்னஸ், கலைத்துறை சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், ஆடம்பரமான அலங்காரம் செய்யக்கூடிய பிஸ்னஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுற எல்லாருக்குமே வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லை, எல்லா பிஸ்னஸுமே உங்களுக்கு நல்லா தான் போகுங்க. ஆக்சுவலாக இந்த ஏன்னா குரு வந்து 10ல் இருக்கிறதுனால இடமாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக வந்து தொழிலையும் சின்ன சின்ன மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அவர் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வருமானத்தில் வந்து குறைகள் இருக்காது. அதே மாதிரி ரொம்ப சேஃபாக. அதே மாதிரி உங்களோட ராசியாதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல தான் இருக்கு, முயற்சி ஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி தான் ஒரு விஷயத்தை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாமே இருக்காது. அதனால கன்னி ராசி இந்த தரம் வந்து ரொம்ப பயப்பட வேண்டாம். நீங்கள் பரிகாரம்னு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா குருவுக்கும் சனிக்கும் பண்ணிக்கலாங்க. குருவுக்கு வந்து வியாழக்கிழமை வந்து உங்கள் பக்கத்தில் சிவன் கோயிலில் போய் நீங்கள் கொண்டக்கடலை மாலையோ ஒரு மஞ்சள் பூவோ அந்த குரு பகவானுக்கு இந்த சாத்தி வந்தீங்கன்னா போதுமான விஷயம். சனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி 7ஆம் இடத்துல இருக்காரு. மெயினாக நீங்கள் வந்து காதல், மனைவி, ஃப்ரெண்ட்ஸு இந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. அதே மாதிரி மனைவியோட கொஞ்சம் அனுசரித்து போங்க, கணவனோட கொஞ்சம் அனுசரித்து போங்க. நண்பர்களுள்ள எக்கச்சக்க பிரச்சனைகள் சின்ன சின்னதாக வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. பட் எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக தான் இருக்கும். ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கன்னிக்கு வந்து இந்த தரம் ப்ரெஷர் வந்து கம்மி தாங்க. ஸோ நீங்கள் வந்து பரிகாரமாக சனிக்கு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு சிவன் கோயிலில் போய் எள்ளு விளக்கு நீங்கள் போட்டிங்கனாலே போதும். அது தவிர ஒன்றும் பெருசாக தேவையில்லை. குருவுக்கு வந்து கொண்டக்கடலை மஞ்சள் அரளிப்பூ, சாரி அரளிப்பூ மஞ்சப்பூ வந்து குரு பகவானுக்கு நீங்கள் சாத்திட்டு வந்தீங்கனாலே போதும், போதுமான விஷயம். இதுக்கு மேலே ஒன்றும் பெரிய கன்னிராசிக்கு பயப்பட மாதிரி பயமுறுத்த வேண்டிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. கேர்ஃபுல்லாக இருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த இதில் வந்து துலா ராசியை பற்றி பேசுவோம்.